தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி அருகே நடைபெறும் என விஜய் அறிவித்துள்ளார். கட்சியின் கொள்கைகள், செயல் திட்டங்கள் குறித்த அறிவிப்பு மாநாட்டில் வெளியிடப்படும் என்றும் விஜய் கூறியிருக்கிறார். தமது கட்சியின் கொடி அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு மக்களிடையே ஆதரவு அதிகரித்து வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் வெற்றிச்செல்வன்.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாடு தொடர்பான அறிவிப்பை தற்போது அக்கட்சியினுடைய தலைமையகம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் கழகத் தோழர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவும் தமிழ்நாடு மக்களின் பேரன்புடனும் பேராதரவுடனும் அரசியல் களத்தில் வெற்றிகரமாக விரிவடைந்து கொண்டே வருகிறோம் எனவும், அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடியேற்று விழாவின் போது முதல் மாநில மாநாட்டுக்கான தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்த நிலையில் மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை தலைவர், கொள்கைகள் மற்றும் கொள்கைகள் சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனப்படுத்தும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநாடு வருகிற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நாலு மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள கிரா கிராமத்தில் நடைபெற இருப்பதாக அக்கட்சி தலைமையகம் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய முக்கிய அம்சமாக விஜய் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை பிரகடனமானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நம்மை வழிநடத்தப் போகும் கொள்கைகளையும் அடையப் போகும் இலக்குகள், முழக்கங்கள் தொடர்பான திருவிழாவாக இந்த மாநாடு அமையும் என்றும் வெற்றி கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாட்டு மண்ணைச் சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசிகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன் என்று நடிகர் விஜய் தன்னுடைய இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.